அனைவருக்கும் திருவடி சரவணனின் அன்பு காலை வணக்கம். திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில்ல பின்னாடி இருக்க கமலமுனி சித்தருடைய ஜீவசமாதி பக்கத்துல இருக்க ஒரு அற்புதமான மேற்கு நோக்கிய லிங்கம் இது. இவர் பார்த்தீங்கன்னா ஜேஷ்டா லிங்கம் அப்படின்னு பேர். ஸோ ஜேஷ்டா தேவி யாரு? மகாலட்சுமி தெரியும் எல்லாருக்கும். மகாலட்சுமியோட அக்கா தான் மூத்த தேவிங்கிற மூத்த மூதேவி. அவங்க இங்க ஒரு அவங்களுக்கு ஒரு சன்னதி இருக்கு. அந்த மூத்த தேவி தன்னை சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து அவங்க கையால பிரதிஷ்டை பண்ணதான் இந்த ஜேஷ்டாலிங்கம். இவரை வணங்குறது மூலமா கெட்டது எதுவுமே நமக்கு இல்லாம, நெகட்டிவிட்டி எதுவுமே இல்லாம, நம்மளுக்கு பிடிக்கக்கூடிய எல்லா விதமான பதினாறு விதமான தரித்திரியங்கள் அது எல்லாத்தையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த ஜேஷ்டா லிங்கத்துக்கு இருக்கு. ஸோ திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலுக்கு வர்ற நீங்க எல்லாருமே தவறாம வந்து இந்த ஜேஷ்டா தேவி பிரதிஷ்டை செய்து ஜேஷ்டா லிங்கேஸ்வரர் வணங்கி உங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் எல்லாத்தையும் விட்டுட்டு பாசிட்டிவா இருங்க. வணக்கம். திருவடி சரவணனின் அன்பு வணக்கம்.